குட்டி தேள்கள் பிறந்ததுமே தாய் தேளை கொன்று தின்றுவிடும் என்பது உண்மையா? உண்மை அல்ல, அப்பட்டமான பொய். உண்மையில் தாய் தேளின் மேல் குட்டிகளுக்கு அளவு கடந்த பாசம் மட்டுமே இருக்கும். ஒரு தேளின் பிரசவம் என்பது ஒரு நாளில் முடிந்து விடுவது இல்லை. ஒரு வாரத்துக்கு தவணை முறையில் நடக்கும். பிறக்கும் குட்டி தேள்களுக்கு உஷ்ணம் வேண்டியிருப்பதால தாய் தேளின் முதுகில் உப்பு மூட்டை ஏறிக்கொள்ளும். ஒரே நேரத்தில் 90க்கும் மேற்பட்ட குட்டிகள் மேலே ஏறி ஒட்டிக்கொள்வதால தாயின் உடல் தெரியாது. இந்த நிலையில் தாய் தேளை பார்ப்பவர்கள் தாயை கொன்று குட்டிகள் அதை சாப்பிடுகின்றன என்று நினைத்து கொள்கிறார்கள். குட்டிகள் தானாக இறங்கி உணவு தேடும் வரை தாயின் முதுகில் பயணம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும்.